விஜயனா வீட்டில் பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டில் போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா ஸ்ரசீமான் விஜயன் அவங்கிட்ட தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க தான் சொல்லுச்சு அவர் கனடாக்காரு அவர் மேல உப்பு மொளகாத்தூள் எல்லாம் போட்டு வறுத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடமேடையா அவரை கொச்சப்பட்டீங்களே அதை மறந்துட்டா போய் நேற்று அவர் வீட்டில் பிச்சை எடுத்துகிட்டு நின்றுட்டு இருக்கீங்க அசிங்கமா இல்லை ஏன்னா கேவலமான ஒரு பழப்பு மிஸ்டர் சீமான் உங்களது விஜய் நங்கிட்ட தப்பிக்கணும் ரஜினி சார் காலில் போய் விழுறீங்க உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்த திமுக காலில் போய் விழுறீங்க உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான் தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு யாரும் சீமான நம்பாதீங்க நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் உலகத்துக்கே தெரியும் என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகாவில் தூக்கி அனாதையாக போட்டிருக்காரு எங்க அக்கா நடக்கக்கூட கூட முடியாம பேர்லஸான மோசமான நிலைமையில இருக்காங்க அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு மதுர செல்லமன்ற வச்சு வீடியோஸ் வாங்கினு ராவும் பகலுமா டார்ச்சர் பண்ணி எடுத்தாரு அதை தாங்க முடியாம தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமா மேடமேடையா பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்தி சுத்திட்டு இருக்காரு யாரும் சீமான சப்போர்ட் பண்ணாதீங்க ஓகே தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம் நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும் நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலை வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்